ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். செப்டம்பர் 2 1666 லண்டன் இங்கிலாந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்படுது. தீ விபத்தா? நான் பார்க்காத தீ விபத்தா? அப்படின்னா பெரிய தீ விபத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. அந்த தீ விபத்து எவ்வளோ நேரத்துக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா, என்ன ஒரு 2 மணி நேரம் இல்லை ஒரு 4 மணி நேரம். சரிடா பெரிய விபத்துன்னு சொல்கிற, அட்லீஸ்ட் ஒரு பாதி நாள் வரைக்கும் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் இதெல்லாம் தாண்டி ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 5-6 நாளைக்கு நிற்காம ஒரு தீ விபத்து இங்கிலாந்துல நடந்திருக்கு. அது நடந்த தினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு செப்டம்பர் 2. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி செப்டம்பர் 2ல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 5-6 நாள், ஆல்மோஸ்ட் செப்டம்பர் 8 வரைக்கும் தொடர்ந்து வந்து அந்த விபத்து வந்து அப்படியே நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. எப்படிடா அவ்வளோ பெரிய பெரிய விபத்தான்னு கேட்டிங்கன்னா, எஸ் ஆமாம், ஹிஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரியன்றதை தாண்டி இதை ஒன் அண்ட் ஒன்லி பெரிய தீ விபத்து இதுதான் சொல்கிறாங்க. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 13,200 வீடுகள், 87 சர்ச்சு, ஒரு 4 ஜெயிலு, அது போக அதை சுற்றி சில சில கடைகள்லாம் இருக்கும், சின்ன சின்ன ரொம்ப சின்ன வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் சேர்த்தோன்னா வந்துட்டு எவ்வளோ எண்ணிக்கையிலே போகும்னு தெரில. அதே மாதிரி ஒரு இன்ன வரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய விபத்து ஆச்சு இல்லைங்களா, ஆனால் கவர்மெண்ட் தரப்புல அப்போதைக்கு எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு வெறும் ஒரு 7 பேர் 8 பேருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அது என்ன ஒரு இதுன்னே முதல்ல புரியல. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் இறக்கணும்னு நான் சொல்ல வரல, பட் எனிவேஸ் தகவல்கள் தப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி அந்த விபத்து வந்துட்டு ஏற்பட்டுச்சு, எப்படி பரவுச்சு, ஃபைனலாக எப்படி அந்த விபத்தை வந்துட்டு அணைச்சாங்கன்றதான் பார்க்க போகிறோம். So the great London or the Great Britain ஃபயர்னு சொல்லலாம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? இந்த தீ விபத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கிலாந்தில் அந்த டைமில் எப்படி வீடுகள்லாம் கட்டப்பட்டிருந்துச்சு அப்படின்றத பற்றி ஒரு ஷார்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி செங்கல்லோ இல்லை வந்துட்டு அந்த சிமெண்ட் கல்லை வச்சோ வீடுகள்லாம் கட்டப்படல. மோஸ்ட்டாக 90% ஆஃப் the வீடுகள் எல்லாமே வந்து இந்த மரங்கள் வச்சு தான் வந்துட்டு மேக் பண்ணியிருக்கிறாங்க. ரீசன், மரங்கள் ரொம்ப சீப்பானது, ஈஸியாக டக்குன்னு ஒரு வீடு கட்டிடலாம். ஆனால் செங்கல் சிமெண்ட்னா ரொம்ப டைம் ஆகும், ரொம்ப பெரிய ப்ராசஸ், தலைவலி. நம்ம பாட்டுக்கு வந்தோமா, மரத்தை வச்சு அங்கங்கே தட்டணுமா, ஒரு வீடு கட்டணுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜாலியாக வந்துட்டு மர வீடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அது கூட சேர்த்தி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓலை வீடுகளும் வந்துட்டு இருந்திருக்கு. மேலே ரூஃப் டாப்பில் வந்துட்டு மரங்களுக்கு பதிலாக ஓலை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நான் ஏன் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் தான் வந்துட்டு நாளை பின்ன அந்த தீ பிடிக்கும் போது வந்துட்டு ஒரு முக்கியமான ஏஜென்ட்ஸாக வந்துட்டு செயல்பட்டுருக்கு. ஓகே, இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லலாம்னா, அப்போது இங்கிலாந்தில் அந்த டைமில் கட்டப்பட்டிருந்த மெஜாரிட்டி ஆஃப் the வீடுகள் எப்படி இருந்திருக்குன்னா, கீழே பேஸ்மெண்ட் வந்து இவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு இவ்வளோ பெருசு இருக்குன்னா, அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், லென்த் வைஸ் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிற இன்னொரு செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா அதை விட பெருசாக இருக்கும். ஸோ பேசிக்காக வந்துட்டு ஒரு ட்ரையாங்கிளை வந்து அப்படியே திருப்பி போட்ட மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கீழேருந்து மேலே போக போக அப்படியே பெருசாகிட்டே போகும். ஒரு வி ஷேப்பில் தான் வீடுகள்லாம் வந்துட்டு மெஜாரிட்டியாக இருந்திருக்கு. இதனால இந்த சம்பவத்துக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, மேலே அதாவது அந்த தேர்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே பக்கத்து பக்கத்து வீடுகளோட ரொம்ப வந்து க்ளோஸ்டாக இருந்திருக்கு. ஸோ ஈஸியாக வந்துட்டு தீ பரவுறதுக்கும் இதுதான் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் தீயை தாண்டி முதல்ல வந்துட்டு பக்கத்தில் கை நீட்லாம் அப்படி வந்து ஒரு ஹைஃபை போட்டுக்கலாம் பக்கத்து இருக்கிறவங்க கூட, ஏ மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வந்து நெருக்கமான வீடுகள்லாம் வந்து இருந்திருக்கு அந்த டைமில், அந்த காலகட்டத்தில். ஓகே, இது ஒரு பாயிண்ட்டுங்களா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வுட்டு மரம்ன்றது ஈஸியாகவே வந்துட்டு தீ பிடிச்சிரும். அது கூட சேர்த்தி அது ஒரு மாதிரி சம்மர் டைம் அப்படின்றதுனால வந்து ஈஸியாக வந்துட்டு ஆல்ரெடி இப்போ தண்ணியில் நனைஞ்சு போச்சுன்னா மரம் ஈஸியாக வந்து பத்தாது இல்லைங்களா. சம்மர் சீசன்றதுனால ஆல்ரெடி வெதர்லாம் ரொம்ப சூடாக இருந்த காரணத்தினால ஈஸியாக தீ பத்துறதுக்கு அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் போக வந்து மெயினாக அந்த டைமில் கரண்ட்டெல்லாம் இல்லை இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து லைட்டுக்கும் பேசிக்காக இண்டக்ஷன்லாம் கிடையாது பேசிக்காக. ஸோ சமைக்கிறதுக்கு வந்துட்டு ஃபயர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கும் ஆஃப்கோர்ஸ் ஃபயர் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற மாதிரி ப்ராப்பராக ஸ்டவ்வெல்லாம் இல்லை இல்லையா. இந்த ஓவன் வச்சு ஒரு மாதிரி சின்னதாக வீட்டில் வந்துட்டு ஒரு செட்டப் அமைச்சு அதுக்குள்ளே மரங்கள்லாம் போட்டு எரிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஃபயர் ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணப்பட்ட ஒரு காலகட்டம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் நாளை பின்ன வந்துட்டு ஒரு ஏஜென்ட்டாக மாறி ஃபயர்லாம் வந்து பயங்கரமாக பரவுறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம் என்ன நடந்துச்சுன்றதை. இந்த ஃபயர் அந்த ஸ்டோரியை வந்து ஒரு 2 பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாமே. ஏன் அந்த 2 பேருன்றதை வந்துட்டு நான் இப்போயே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம யாரோட பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படியே நம்ம ஆரம்பிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாமஸ் ஃபெரினியர்னு சொல்லிட்டு. யார் இந்த தாமஸ் ஃபெரினர் அப்படின்னா, இவரு தான் ஒரு பேக்கரி வச்சிருந்தாரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புட்டிங் லேன் அப்படின்ற இடத்துல. ஏன் சரி வச்சுட்டு போறாரு அதனால இல்லைன்னா, வெல் இவரோட பேக்கரியிலிருந்து தான் முதல் முதல்ல அந்த தீயை வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஆரம்ப புள்ளியே வந்து இந்த தாமஸ் ஃபெரினர் தான். செகண்ட் நம்பர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுவேல் பெப்ஸ். யாரா சாமுவேல் பெப்ஸ்னா, சாமுவேல் பெப்ஸ் பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு அந்த டைமில் ஒரு டூரிஸ்டாக வந்த நபர். ஸோ அவர் ஜாலியாக லண்டன்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே ஜாலியாக கூத்தடிச்சுட்டு ஒய்ஃபுக்கு தெரியாமல் சில பல அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணிட்டு லண்டனில் ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர். ஏன் இவரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இவரோட அந்த டைரி எழுதுகிற பழக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் ஆயிருக்கு நமக்கு. ஏன்னா நிறைய குறிப்புகள், அந்த ஃபயர் எப்படி ஆச்சு, எப்படி இக்னைட் ஆச்சு, நான் எதெல்லாம் கோத்ரூ பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த டைரியில் எழுதி வச்சிருந்துருக்கு. அப்படி அதெல்லாம் தான் அப்புறம் நம்ம ஒரு கதையாக கோர்த்து நம்ம ஒரு மாதிரி ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். சரி, ஓகே, நம்ம அப்படியே ஆரம்பிச்சிடலாம். ஸோ வழக்கம் போல் செப்டம்பர் 2ஆம் தேதி ஈவினிங் கடையை வந்து க்ளோஸ் பண்ணுற நம்ம தாமஸ் ஃபெரினரு. அந்த கேக்ஸு, பேக்கரிஸு, அந்த சேல்ஸ் டைம் பேசிக்காக கடை ஓப்பன் பண்ணுற டைம்லாம் முடிஞ்சு போயிடுது. நைட் ஆனால் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிடுறா. அப்படி இவரும் மற்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அவனையும் கேண்டிலையும் வந்துட்டு அணைக்காமல் அவர் செக் பண்ண மறந்துட்டு போய் படுத்துடுறாரு தாமஸ். ஸோ இப்போது பேக்கரியில் அந்த ஓவன்ஸும் கேண்டில்ஸும் வந்துட்டு ஆன்லேயே இருக்குது, எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
எப்படி ஃபயர் ஆச்சுன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஏன்னா யாருமே அதை பார்க்கல இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எதர்ச்சியாவோ இல்லை எப்படியோ தெரில, திடீர்னு அந்த பேக்கரியில் ஃபயர் உண்டாயிருது. ஸோ அது கேண்டில் மூலமாவா, இல்லை வந்துட்டு அங்கே இருந்த அவன் மூலமாவா, இல்லை வேறு ரீசன்னு சொல்கிறாங்க, டெரரிஸ்ட் வேணுன்னே வந்துட்டு ஏதாவது பற்றி போட்டு விட்டானுங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இதெல்லாம் தாண்டி ஒரு ரீசன் சொல்கிறாங்க, அதை நான் கடைசியில் என்னன்னு சொல்கிறேன். ஒரு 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 மித்தாலஜிக்கலான ஒரு ரீசன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபயர் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரியில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. நம்ம மேலே படுத்துட்டு இருந்த தாமஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, அவர் ரொம்ப ஆள் தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு தாமஸோடைய வேலைக்காரங்க ஒருத்தங்க மெய்டு, அவங்க வந்து எழுப்பி விடுறாங்க, ஐயா ஐயா எந்திரிங்க அப்படின்னா, என்னம்மா என்ன what is happening அப்படின்னு கேட்டோம்னா வந்து, இல்லை ரொம்ப பத்திக்குச்சு, பயங்கர ஃபயராக இருக்குது அப்படின்னா அவர் கண்ணை முழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஃபயர் அன்கண்ட்ரோலபிளாக வந்துட்டு அதுக்குள்ளே கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் பரவிடுச்சு. ஒரு பெரிய ஃபயர், அவரெல்லாம் வந்து அணைக்கவே முடியாது. ஒன்று பண்ணலாம், வீட்டில் மேலே கூரையிலேருந்து வெளியே குதிச்சிடலாம், அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபயரு. அவரும் அணைக்க ட்ரை பண்ணுறாரு, ஒன்றுமே முடியல. டப்புக்குன்னு வீட்டிலேருந்து அவரோட ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வெளியே குதிச்சிடுறாரு. அங்கே ஒரு மெய்டை வந்து எழுப்பி விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மெய்டையும் வெளில குதிக்க சொல்கிறாங்க. ஆனால் மெய்டு வந்துட்டு இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. கடைசியாக அந்த நெருப்புக்கு அந்த மெய்டு வந்து இரையாகவும் ஆயிடுறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்களா. இப்போ அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம வருவோமே, சாமுவேல் பெப்ஸ் சேம் அதே நைட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா அவரும் தூங்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு அவருடைய மெய்டும் வந்து அவசரமாக எழுப்புறாங்க, ஐயா ஐயா எந்திரிங்க அப்படின்னா. சாமுவேலும் வந்துட்டு என்ன வாட்ஸ் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டோன்னே, அங்கே பாருங்க வந்து தூரத்தில் வந்து ஏதோ நெருப்பு பத்துற மாதிரி தெரியுது, ஏதோ பெரிய பிரச்சனை போல, வாங்க நம்ம என்னன்னு பார்க்கலாம், அவர் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சாமுவேல் சொல்லியிருக்கா அப்படி, அது ஏதோ தூரத்தில் ஏதோ கொஞ்சோண்டு எரிஞ்சிட்டு இருக்குது, அதெல்லாம் வந்து அணைஞ்சிடும் கொஞ்சம் நேரம், நீ போய் படு, உன்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுறாரு. இவரும் இவர் ஃப்ரெண்ட்ஸும் இவரோட மெய்டும். காலையில் விடியுது. விடிஞ்சு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட இவர் இருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஃபயர் இன்னும் எக்ஸ்ட்ரா தான் வந்துட்டு பேர்ன் ஆகிட்டு இருக்கு. பார்த்த உடனே தலைவனுக்கு வந்து அல்லு விட்டுருது, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா இவருக்கு என்ன பொருள்லாம் தேவையோ அதெல்லாம் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துட்டு அப்படியே பதறி அடிச்சுட்டு கீழே வந்தா அந்த நகரமே வந்துட்டு கலவரமா இருக்கு. இந்த இன்செப்ஷன்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ட்ரீம் அப்போ வந்துட்டு அந்த தெருவெல்லாம் காமிப்பாங்களே, எல்லாரும் பதட்டப்பட்டு அப்படியே இருக்கும். அதெல்லாம் வேற, அது போராட்டம் வேற, அது வேற. பட் எனிவேஸ் அந்த மாதிரி சொல்ற எக்ஸாம்பிள் ஏன் டக்குன்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் எல்லாரும் கலவரம் மாதிரி வந்துட்டு அவ்வளோ அப்படியே வந்துட்டு அவங்களோட பொருட்கள் தூக்கிட்டு, அவங்க குழந்தைங்களை தூக்கிட்டு, அவங்களோட வயசான அப்பா அம்மாக்களை வந்துட்டு கூட்டிட்டு சொல்லிட்டு அவசர அவசரமாக போயிட்டே இருக்கிறாங்க சுத்த. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபயர் வந்து சுற்றி வந்து பிடிச்சிருக்கு. நம்ம தலைவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தலைவன் என்ன பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் ஃபயர் வந்த காரணத்தினால அவங்களுடைய ரொம்ப விலை மதிப்பற்ற பொருள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து இதுக்கு இல்லை தோண்டி கொஞ்சம் கீழே ஒரு பங்கர் மாதிரி சின்ன வச்சிருப்பாங்க போல. ஸோ பங்கர்னு சொல்ல முடியாது, பேசிக்காக நிலத்தை தோண்டி அதுக்குள்ளே வந்துட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. தலைவன் எதை புதைச்சி வச்சாருன்னா ஒரு ஒயின் பாட்டிலு, அப்புறம் ஏதோ சீஸ்ன்னு சொல்கிறாங்க.
சாப்பிட்ற ஐட்டங்கள், இந்த வைனு, அதை தான் தலைவர் வந்துட்டு ரொம்ப பயங்கரமான விஷயமா கருதிருக்காரு போல. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிலத்துக்கடியில புதைச்சி வச்சுட்டு மற்ற திங்ஸ்லாம் எதெல்லாம் கேரி பண்ண முடியுமோ ஓரளவுக்கு அதெல்லாம் தூக்கிட்டு மோஸ்ட் ஆஃப் the மக்கள் எங்கே போய் தஞ்சம் அடைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேம்ஸ் நதி கேள்விப்பட்டிருப்போல, தேம்ஸ் ரிவர், அங்கே வந்து படகுகள் மூலமாக வந்துட்டு ஏறி போயிட்டு அங்கே எல்லாரும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல், போதிய போட்ஸ் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு அலமோதிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா தன்னோட உடைமைகள், இந்த வேணுங்கிற திங்ஸ், முக்கியமாக அந்த டைரி, ஏன்னா அந்த டைரி வச்சு நம்ம இவ்வளோ நேரம் வந்துட்டு கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து சேஃப் கார்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து தப்பிச்சிட்டாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த தாமஸ் ஃபெரினர் பேக்கரி ஓனர், ஆரம்ப புள்ளி, இவர் தான் மெயின் அக்யூஸ்டுன்னு சொல்லலாம். பட் அவர் எதுவும் பண்ணல. ஸோ அவரும் ஓரளவுக்கு வந்து தப்பிச்சு அந்த பக்கம் வந்துடுறாரு. இப்போது பயங்கரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சிட்டி ஃபுல்லாக வந்து நெருப்பு பரவ ஆரம்பிக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வுட்டு ஆல்ரெடி ஒரு சம்மர் சீசனு ப்ளஸ் டக்குன்னு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற காரணத்தால வந்துட்டு ஈஸியாக பரவுது. அது கூட சேர்த்து ஒரு ஆடட் விஷயமா அந்த அன்னைக்கு பயங்கரமான காற்றும் அடிச்சிருக்கு. ஸோ காற்றும் அடிச்சதுனால அதுக்கேற்ற மாதிரி ஃபயரும் வந்துட்டு அப்படியே பரவ ஆரம்பிச்சிருக்கு. போட்லாம் உட்காந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, எப்படா அணையும் இது, யாரா அணையும். ஏன்னா அப்போ வந்து பெருசாக அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் டீம்லாம் கிடையாது, ஃபயர் சர்வீஸ் ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் யாருமே கிடையாது. ஸோ எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ அன்கண்ட்ரோலாக ஃபயர் போயிடுது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டைமில் ஃபயர் எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த டைமில் அந்த இடத்துல வந்துட்டு எவ்வளோ ஹீட் பதிவாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 17,000, சாரி அதாவது 1700 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வந்து அந்த இடத்துல ஹீட் வந்துட்டு பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட அங்கிருந்த அந்த ஸ்டீல் கேட்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கேட்லாம் இருக்கும் இல்லையா பேசிக்காக. ஸோ அந்த கேட்டே உருகிற அளவுக்கு 1700 டிகிரி செல்சியஸ்னால் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு கேட்லாம் உருகிற அளவுக்கு வந்துட்டு ஃபயர் ஆயிருக்கு. அந்த அந்த ரிவரில் அவ்வளோ தூரம் தள்ளி இருந்தவங்களுக்கே ஏதோ பயங்கர ஏதோ வந்து ஒரு அனல் அடிக்கிற மாதிரி வந்துட்டு அவ்வளோ வந்து ஒரு வெப்பம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்போது உடனடியாக அந்த டைமில் இருந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் வந்துட்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு தருணம். இப்போ தான் அங்கிருந்த மேயர், அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் பிளட்வர்த், அவர் வந்து ஆக்ஷனுக்குள்ளே வராரு. ஐயோ what is happening man அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. தலைவன் ஆனால் வந்துட்டு ஒன்றுமே வந்துட்டு செயல்படுத்தலை, பிளான் மட்டும் தான் பண்ணுறாரு. பேசிக்காக லெத்தாஜிக்காக விட்டுறாரு. இது என்ன ஃபயர், what is தான், it will go away in 2 days man அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி ஜாலியாக வந்து போயிடுறாரு. ஆனால் மக்கள் அங்கே பயங்கர வந்துட்டு ஒரு மாதிரி பரபரப்பாகவும் அவ்வளோ பேர் இறந்துக்கிட்டு வர இருக்கிறாங்க, பெருசாக அவங்க ரிப்போர்ட்டும் பண்ண மாட்டுறாங்க. இதுக்கப்புறம் சரி இந்த ஆள்கிட்ட சொன்னால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மேலே இருந்த சார்ல்ஸ் டூ கிங் பேசிக்காக அந்த டைம்ல அவர் தான் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போகுது. அவர் கிட்ட நியூஸ் போனதுக்கப்புறம் அவர் பிடிச்சி தாமஸை கேட்குறாரு, யோ என்னையா பண்ணிட்டு இருக்காரு, போய் ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் அந்த ஆள் அப்ஸ்காண்டுன்னு நினைக்கிறேன், பெருசாக எதுவுமே வந்துட்டு கதைக்குள்ளேயே வரல. அதுக்கப்புறம் கிங்கே வந்து உள்ளே இறங்கி வந்து சரி ஓகே ஆனதாகி போச்சு. ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு, ஃபுல்லாக கிட்டத்தட்ட பரவிட்டே வருது. இதை விட்டோம்னா ஃபுல் இங்கிலாந்துலேயுமே பரவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்க டைமில் அங்கே வந்த அந்த சார்லஸ் டூ என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே இது இப்படியே விட்டா வந்துட்டு பிரச்சனை, நம்ம ஏதோ ஒன்று ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்கிறோம். உங்களுக்குலாம் இங்கேயே வந்து ஒரு டவுட் வரும், அது எப்படா வந்துட்டு அப்படி தீ பரவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா யோசிச்சு பாருங்க, பெருசாக எல்லா வீடுகளும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது, அவ்வளோ கடைகள் இருக்குது, அவ்வளோ எல்லா வீட்லேயுமே வந்துட்டு அந்த ஓவன் மாதிரி அந்த நெருப்பெரிக்கிற கட்டைகள் இருக்கு. முக்கால்வாசி எல்லாமே வந்துட்டு மரத்தில் வேறு செய்யப்பட்டிருக்கு. காற்றும் பலமாக அடிக்குது. எதுவும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இப்போ இருக்கிற மாதிரி பெரிய ஃபயர் ஃபைட்டர்ஸ் யாருமே கிடையாதுன்ற போது ஈஸியாக தீ வந்துட்டு பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த டைமில் என்னடா பண்ணுறது, ஒன்றுமே பண்ண, ஏன்னா தண்ணியை வச்சுலாம் அணைக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய தீ, நான் சொல்கிறேன் இல்லைங்களா, 1700 டிகிரி செல்சியஸ் வந்து நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஃபைனலாக ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு 4 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 2 வீடு கிட்ட தீ பரவிடுச்சு, இன்னும் ரெண்டு வீடு கிட்ட வந்து தீ பரவணும். அப்படி இருக்கிற டைமில் சென்டரில் ஒரு வீடு இருக்கும்ல, பேசிக்காக இங்கே 2 வீடு, இங்கே 2 வீடு, சென்டரில் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிருந்து தீ பரவிட்டே வருது. இப்போ அந்த சென்டர் வீடுக்கு இன்னும் தீ பரவலை. ஸோ அப்போது அந்த சென்டர் வீடை மட்டும் நம்ம வந்து இடிச்சு விட்டோமோ இல்லை ஏதோ ஒன்று பிடிச்சி டேமேஜ் பண்ணி ஒரு மாதிரி டெமாலிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா வர்ற தீ வந்து மற்ற இடங்களுக்கு பரவாது. பேசிக்காக அந்த கனெக்டை வந்துட்டு பிரேக் பண்ணணும். தீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பரவிட்டு தான் வருது இல்லையா, அந்த கனெக்டை பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா தீ பரவுறதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி கண்ட்ரோல் பண்ணோம்னா தீ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கனெக்டிங் பாயிண்ட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இடித்து கீழே நவுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சு ஃபைனலாக ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் இந்த தீ வந்து இவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. பட் எனிவேஸ் நேச்சரே அந்த காற்றோட ஸ்பீட்லாம் குறைஞ்சு ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு தீ கண்ட்ரோலுக்குள்ளே வருது. பட் ரொம்ப கையை மீறி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 13,200 வீடுகள், 87 சர்ச்சு, 4 பிரிசனு, அது போக சுற்றி இருந்த கடைகள், சின்ன சின்ன ஷாப்ஸு எல்லாமே வந்துட்டு தீக்கு இரையாச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ கவர்மெண்ட் சார்பில் இப்பயும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சொல்கிற கேஷுவாலிட்டிஸ் வந்துட்டு வெறும் 6 பேரோ 7 பேருன்னு சொல்கிறாங்க, 10 பேருன்னு சொல்கிறாங்க. பட் நம்பர் மாதிரி இல்லை. ஏன்னா அவ்வளோ பேரை வந்துட்டு அங்கே வந்துட்டு இறந்துருப்பாங்கன்னு வந்துட்டு சொல்கிறாங்க, மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எனிவேஸ் அது அப்படி பார்த்தாலுமே வந்துட்டு இன்னொரு பக்கம் ஒரு இரும்பு கேட்டே வந்துட்டு உருக்குது. அந்தளவுக்கு ஒரு பெரிய தீ அப்படிங்கும்போது மனித உடல்கள் எலும்பு கூட வந்துட்டு எரிஞ்சு போயிருக்கும், சாம்பலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு விபத்து. வெல், இதுதான் the great britain fire. நான் கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இன்னொரு ரீசன் அவங்களா உருவாக்க அவங்க நம்புறாங்கன்னு சொல்லிட்டு, என்னதான் டெரரிஸ்ட் வந்து பண்ணியிருக்கலாம், ஆக்சிடென்ட்டாக நடந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொன்னாலுமே மெயினாக இவங்க என்ன நினச்சாங்கன்னா, இது வந்து நம்ம பண்ண பாவங்களுக்கு கடவுள் நமக்கு கொடுத்த தண்டனைன்னு சொல்லிட்டும் நினச்சிருக்கிறாங்க. ஓகே, சரி, அது என்ன, அது எவ்வளோக்கு எவ்வளோ அது நம்ம நம்புறதுன்னு தெரில. பட் அதுவும் ஒரு பாயிண்ட்டாக வந்து மெயினாக நம்பியிருக்கிறாங்க. சரி, நம்ம நிறையா பாவங்கள் பண்ணியிருக்கோம், நிறையா இது பண்ணியிருக்கோம், ஸோ அதுக்கு வந்து கடவுள் நமக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டும் நம்பப்பட்டிருக்கு. எனிவேஸ், இதுதான் வந்து இந்த கிரேட் பிரிட்டன் ஃபயரா அப்படி சொல்லலாம். யா, அதை பற்றின ஒரு சின்ன சுருக்கம், பெருசாகவே சொல்லிட்டேனோ. But anyways, okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.